இரணிய வீர சூரனானே.
நல்லாண் பிள்ளை பெற்றாள் கர்நாடக இசைவழி தெருக்கூத்து நாடக மன்றம் சார்பில் கோடை விடுமுறையில் பள்ளி மாணவ மாணவிகள் கற்றுக்கொண்ட இரணியன் சம்ஹாரம் மற்றும் சரதேவி பூஜை தெருக்கூத்து அரங்கேற்றம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி வட்டம் நல்லான்பிள்ளை பெற்றாள் கிராமத்தில் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான தெருக்கூத்து கலை தொடர்ந்து அவ்வூரில் கர்நாடக இசை வழியில் நடைபெற்று வருகிறது.
தெய்வம் பகவான்
அந்த வகையில் இளைய தலைமுறைக்கு தெருக்கூத்து கலையை பற்றி விழிப்புணர்வு எடுத்து செல்லும் வகையில் நல்லான்பிள்ளை பெற்றாள் கர்நாடக இசைவழி தெருக்கூத்து நாடக மன்றம் சார்பில் கோடை விடுமுறையில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கர்நாடக இசைவழி தெருக்கூத்து கற்பித்தல் தொடர்ந்து பயிற்சி நடைபெற்றது.
பாதாளம் சூதி தந்த சங்கீதமாம்.
பாதாளம் சூதி தந்த சங்கீதமா.
ஸ்ரீமத்தல்லம் தம்பூர நயனோ.
காவிய நூல் மறை உரைத்தேன்.
சோதிட காவிய நூல் மறையூரை.
பயிற்சி முடிந்த பள்ளி மாணவ மாணவிகள் இரணிய சம்ஹாரம் மற்றும் சரதேவி பூஜை தெருக்கூத்து அரங்கேற்ற நிகழ்ச்சி மே இருபத்தி நான்கு சனிக்கிழமை இரவு நல்லான்பிள்ளை பெற்றாள் கிராமம் பேருந்து நிறுத்தம் அருகே வெகு விமர்சையாக நடைபெற்றது. தெருக்கூத்து நாடக மன்றத்தின் தலைவர் முனைவர் ரவி அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற தெருக்கூத்து அரங்கேற்ற நிகழ்ச்சியில்
வீரசூரனானே.
என்ன தீரத்தில் மகுடம் என்ன?
நிமிர்பா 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 நிமிர்றா நிமிர்ந்து பாடுறா.
Super super super. நவமணி செவியில் குண்டலம் துண்ண
என் சிரசில் மகுடம் என்ன நவமணி செவியில் குண்டலம் துண்ண.
அந்த மூரசு பூரி தலைகள் சொல்லரி கோசம்.
முரசு புரித்தரைகள் சல்லரி கோஷம்.
பூரி தலைகள் சல்லரி கோஷம் போல். சேனுலோ மலரில் வாழ் அயன் பூ சக்கர சைக்குமரி குடிபிடிக்கிறது. புதிய டீசுரங்கள் நாதலும் துயரம் கொண்டுயிர் கலங்கினார்.
சரதேவி பூஜை என்ற தெருக்கூத்தில் தர்மர், பீமன், கிருஷ்ணன், அர்ஜுனன், தர்சந்தன், திரௌபதி மற்றும் இரணியன் சம்ஹாரம் தெருக்கூத்தில் இரணியன், லீலாவதி, பிரகலாதன், சண்டமார்கள், நரசிம்மர் உள்ளிட்ட கதாபாத்திரங்களுக்கு பள்ளி மாணவ மாணவிகள் வேடம் தரிசித்து சிறப்பாக வசனம் பேசி பாடல்கள் பாடி கர்நாடக இசை வழியில் தெருக்கூத்து ஆடினார்கள்.
அடேய், நீதானா? நீதானா? நீதானா அந்தாரி? நீ இருந்து நிற்பவன் நீ.
பள்ளி மாணவ மாணவிகளின் தெருக்கூத்து அரங்கேற்ற நிகழ்ச்சியை காண சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து ஏராளமான பொதுமக்கள், தெருக்கூத்து ஆர்வலர்கள் ஆர்வத்துடன் தெருக்கூத்தை காண திரளாக வந்து தெருக்கூத்தை கண்டு ரசித்தனர்.
நீதானா உயிர்க்கெல்லாம் நீதானா?
மேல மேல போட்டு மேல போட்டு. கோவிந்தா.